நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காரு நிறைய விஷயம் கேட்டுவார் இது எப்படி அது எப்படின்லாம் எல்லாத்துக்குமேல ஒரு சிறந்த குடும்பத்தன் எனக்கு அவர்கிட்ட பிடிச்சதே தான் அவர் நம்மளாம் மொபைல் ஃபோனில் அந்த பாட்டு இந்த பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டு தான் வச்சுப்போம் அவர் போன் ஆன் பண்ணால் அவர் பொண்ணு சின்ன வயசில் பாடின ஒரு அற்புதமான ஒரு ராகம் அதான் வச்சுருப்பார் எப்போ பார்த்தாலும் தான் பொண்ணு பண்ண அந்த குரலை கேட்கணுன்னு ஆசைப்படுற ஒரு அற்புதமான தகப்பேன் அதான் இந்த படம் முதல்ல எனக்கு காமிச்சார் பார்த்தேன் ஆளாளுக்கு ஒரு கருத்து உங்கள் கருத்து என்ன நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் அப்படின்னேன் ஆனால் யோசிச்சபு தான் தெரியுது எவ்வளோ உஷாரான ஆளுன்னு டைரக்ட் பண்ணும்போது இந்த படத்தை எவ்வளோ நேக்காக பண்ணுமோ அவ்வளோ நேக்காக பண்ணிடுறாரு இப்போ கேட்டேன் சார் கதையை நீங்கள் எல்லார்ட்டையும் சொன்னீங்களா கூட ஆக்ட் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க எதாவது சொன்னிருப்பாங்க நான் எப்படி நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்க மாட்டேன் எல்லார்ட்டையும் நான் சொன்னேன் உங்கள் சீன் உங்கள் கேரக்டர்னால் மொத்தம் இதான் அதுதான் ஒரு நல்ல தெளிவான டைரக்டருடைய குணம் உங்களை வச்சு நான் இதான் எடுக்க போகிறேன்னு தெளிவாக சொல்லிடணும் அங்கே போய் ஸ்பாட்டில் போயிட்டு நீங்கள் முந்தாணி எடுத்துருக்கேன் சீனர் டக்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுன்னா ஐயோ நான் அப்படி அனுக்க மாடுங்க திடீர்னு சொன்னதில்ல அங்கே போய் டார்ச்சர் பண்ணுறது இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்க்குறோம் கரெக்டான டேரெக்டருங்க நல்ல அனுபவமான டேரக்டருங்க முதல்ல சொல்லுவாங்க இது கதையில் தேவைப்படுறதுமா உங்களுக்கு ஐடியா இருக்கா விருப்பம் இருக்கா இல்லைன்னா நான் கதையை மாற்றிடுறேன் சீனை மாற்றிடுறேன்ட்டு அதெல்லாம் தள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு ஏன்னு சொல்கிறேன்னா எனக்கு எங்கேனாலும் ஒரு படம் விஜயகாந்த் சார் ப்ரொடியூசரு அவர் ஆக்ட் பண்ண படம் அதுக்கு முன்னாடி கதை வேறு ஒருத்தர் சொன்னாங்க அப்போது வேறு ப்ரொடக்ஷனு அப்போது ஒரு சம்பளம் பேசினாங்க அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் பேசினாரு பேசும்போது ஒரு சம்பளம் நீங்கள் சொல்லுங்கள் சார் ஒரு சம்பளம் சொல்லிட்டாரு ஓகே சார் ஓகே டக்குன்னு ஓகேன்றீங்க சார் நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க இதுதான் சம்பளம்றிங்க உங்கள்கிட்ட போய் பேசுறதா அது தப்புதாரு சந்தோஷம் சொல்கிறேன் சம்பளம் ஓகேட்டேன் அவர் ஹாப்பின்ட்டு விளையாட்டார் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஃபோனு ஐயோ வேறு ஏதோ குறைப்பிட்டாங்க பொழுது ஏதோ கை வைக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் சாரே பேசுறாரு அது சார் சொல்ல மாதிரிட்டேன் அந்த படத்தில் ரீமேக் அது மலையாளத்துலேருந்து இருக்கிறாங்க உங்களுக்கு பேண்ட்டை கழட்டுற மாதிரி ஒரு சீன் வருது அது உங்களுக்கு சொன்னாங்களா உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையா சார் அன்றாயிரத்தினாலும் பரவாயில்ல ஜனங்கள் சிரிக்கணும் அதான் முக்கியம் நமக்கு சிலர் கிடையாது சொன்னதெல்லாம் கேட்டேன் அதுக்கு தான் ஓகே தானே ஒன்றும் பிரச்சனை இல்லை எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு கை தேர்ந்த சினிமா கலைஞர் அதான் கேட்பாங்க ஒரு விவரமானவங்க அங்கே போய் துன்புறுத்தாமல் கேட்பாங்க அதனால் இவர் எல்லா ஆர்டிஸ்ட் சொல்லி தான் எடுத்திருக்காரு இந்த படத்தை பார்த்தோன்னா எனக்கு என் படம் ஒன்று வருது நான் ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கேன் மகன் ஒரு படம் எடுத்தேன் அதுக்கப்புறம் படத்து இப்போது ஹெல்ப்புன்னு ஒரு படம் எடுத்தேன் சாரும் அந்த படம் பார்த்தார் ஜேஎஸ்சி சாரம் அந்த படத்தில் கதை எழுதிட்டு இந்த கதை எழுதணுமானமோ அந்த கதை என்னென்னா அதை நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்ல முடியாது என் சொல்ல முடியாது என் பொண்டாட்டிக்கிட்டே சொல்ல முடியாது என் பசங்கக்கிட்ட சொல்ல முடியாது அப்புறம் ஆனால் நல்ல கதை சொன்னால் இந்த மனுஷன் புத்தி இப்படி போச்சு ஐயா இவ்வளோ மட்டமாக நாளாக இப்படி தானே நினச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுது பயம் ஆனால் நல்ல கதை யோசித்தேன் ஒரு மாதம் யோசிக்கிறேன் கதை எழுதிட்டேன் எடுக்கலாமா வேணாமா எடுக்கலாமா வேணாம்னு அப்புறம் ஒரு நாள் யோசித்தேன் நமக்கும் இந்த சினிமா இவ்வளோ நாளும் சோறு போடுது இவ்வளோ யோசித்த பிறகும் இந்த தாட்டை சொல்லலாம் எப்படி ஆனால் படம் எடுத்துட்டால் எல்லோரும் ஒத்துக்குவாங்க கதை நல்லாயிருக்கும் இருக்கும் ஆனால் எடுக்கிற வரைக்கும் உயிர் போகுது அந்த படம் ஷூட்டிங் முடிச்சோடனே ஓன்று தனியாக உட்காந்து விழுறேன் பத்து நிமிஷம் படம் தான் ஓன் உட்காந்து விழுறேன் வீட்டில் எப்போ இந்த படம் எடுத்து முடிச்சுட்டாப்பா இங்கிலீஷில் எடுத்தேன் என்னது பாண்டியராஜன் போய் இங்கிலீஷ் படம் எடுத்தேன் நான் இங்கிலீஷையும் எடுத்திருக்கேன் எடுத்து அந்த படத்தை நமக்கும் ஆசை நேஷனல் எனக்கு அனுப்புவோம் உடனே ஜனாதிபதி அவார்டு கொடுத்தாங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டிக்குவோம் வரவங்களாம் பார்ப்பாங்கன்ட்டு அது போனவங்க திரும்பி வந்துச்சு நமக்கு வரல ஆனால் நான் சும்மா இல்லை எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பிச்சேன் அப்போது சவுத் ஆப்ரிக்காவில் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு அது செலக்ட் ஆச்சு அவன் சவுத் ஆஃப்ரிக்காவில் நீ விருப்பம் வந்தால் வாங்கணும் ஃபெஸ்டிவலுக்கு ஏன் உருவானோன்ட்டு நான் சவுத் ஆப்ரிக்காவுக்கும் போயிட்டு வந்தேன் அந்த படத்தை அப்போது அப்போ இந்த மாதிரி யூடியூப்லாம் அப்படி இல்லை அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அந்த படம் முடித்து ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து யூடியூபில் போடலாமன்ட்டு ஒரு யூடியூப் கம்பெனியில் போட்டேன் அவங்க சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்ரிமெண்ட்டு எனக்கு அறுபது பெர்சன்ட்டு அவங்க நாற்பது பெர்சன்ட்டு சும்மா போட்டு இருந்த படத்தை கொடுத்தா ஒரு மாதத்தில் எனக்கு அந்த கம்பெனியிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க அது இல்லை அந்த படத்தை இது வரைக்கும் ரெண்டு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஆனால் இந்த படத்தில் இருக்க மாதிரியே அந்த கதையை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ டென்ஷன் இருக்குது எடுத்த உடனே பார்த்தா ஆ என்ன தாட்டியா எப்படி வந்துச்சு படம் பார்த்தோம்னா அழுதுறாங்க சரி அந்த ஃபீலிங் தான் ஜேஎஸ்கே சார் படமாகும்போது எனக்கு வந்தது இந்த படத்தில் இந்த ஃபீலெலாம் கொண்டு வந்து அவர் சொல்கிற மெசேஜ் இல்லை அற்புதமான மெடிசன் ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஆண் ஒரு ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் அவசியம் தெரிஞ்சிக்க விஷயம் இதை தேன் தடியும் கொடுத்தாதான் போய் சேரும் அழகாக இதை எங்கேயோ கொண்டு போகிறாரு எப்படி எப்படின்னு பார்த்தா கடைசியில் கொண்டு அற்புதம் முடிக்கிறது எல்லாம் சொன்னாங்க தேட்ரிக்கலையும் பயங்கர வசூல் அவன்ட்டு அது உதட்ட அளவு இல்லை உள்ளத்தால் உணர்ந்து எல்லாரும் சொல்கிறாங்க ஏன்னா அவர் தொட்டது எதுவுமே மிஸ் ஆனது இல்லை இதை அவர் ஒன்றும் தப்பான பண படனுக்கு அவர் போகல முதல்ல அந்த ஐந்து எட்டை பிடிச்சார் கிளைமேக்ஸ் என்னென்னு பிடிச்சாரு இதை நோக்கி தான் கதை போதனோடனே அதுக்கு இந்த படம் தகட்டாமல் போனதுக்காக அங்கங்கே தேன் தட அழகாக கொண்டு போயிருக்காரு இந்த மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி துணிச்சல் எல்லாருக்கும் வரணும் அது இங்கே வர்றவங்க அத்தனை பேருமே நான் படம் பார்க்கல ஆனால் பிடிச்சிருக்கின்றாங்க கொஞ்சம் மாற்றத்துலேயே ஒரு டெமிட் வருது இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட ஜேஎஸ்கே மாதிரி ஆயிரக்கணக்கான டேரக்டர்ஸு தமிழில் உருவாகிட்டே இருப்பாங்க ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஜனங்களுக்கு தே தேவையான ஒரு விஷயத்தை மருந்து தடவை கொடுக்கும்போது கண்டிப்பாக ஓடும் அவருக்கு எல்லாத்துலேயும் அனுபவம் படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணணும் எந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணணும் எல்லா அனுபவத்தையும் அனுபவம் போதெல்லாம் மொத்தமாக போட்டு ரிலீஸ் பண்ண போகிறாரு நீங்கள் வாழ்த்துங்க இந்த படம் வெட்டி அடிக்கலாம் நன்றி வணக்கம்